ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகனாம் பிசசே பரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. வணக்கம், நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். நாம் வந்து இன்றைய தினம் எதை பற்றி பார்க்கலாம்னா, யார் வந்து எந்த வீட்டில் வசித்தால் யோகம், அதாவது ஒருவர் சொந்த வீட்டில் வசித்தால் யோகமா அல்லது வாடகை வீட்டில் வசித்தால் யோகமா அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இப்போ ஒருவருக்கு வந்து, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டில் வசிப்பாங்க. அவங்க வசிக்கிறப்ப பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து சில சொந்த வீட்டில் தான் வசிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க அப்பா வந்து நல்லா இருந்திருப்பார். ஆனால் இவருக்கு வந்து அந்த வீடு வந்து செட் ஆகாது. அந்த வீட்டில் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள், உடல்நிலை கோளா கோளாறு, சரியான வருமானம் இல்லாத போகிறது, வேலை வாய்ப்பு அமையாதது, தொழில் அமையாதது, இப்படியெல்லாம் பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவருக்கும் என்னென்னு தெரியாது. என்னடா அப்பா நல்லா தான் இருந்தார், அப்பா நல்லா தொழில் பண்ணிகிட்டு இருந்தார், அப்பா தொழில் தான் நாம் பண்ணுறோம், ஆனால் நம்மளால் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் நிறைய சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். உடல்நிலை தொந்தரவு யாரோ ஒருத்தருக்கு அது அந்த அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம் என்ன அப்படிங்கிறதே தெரியாது. அதனால் வந்து யார்கிட்ட போய் பார்த்தாலும் இது ஒன்றும் பெருசாக கண்டுபிடிக்கவும் முடியாது. அதனால் அவங்க வந்து என்னென்னு தெரியலன்ட்டு கடவுளை கும்பிட்டுட்டு இருக்க வேண்டியது தான். அது வந்து இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ஒருவருக்கு வந்து கிரக அமைப்பு, அதாவது ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது தான் அவருடைய வீடு அப்படிங்கிற அமைப்பை குறிக்கக்கூடியது. வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே எடுத்துக்கலாம். அதில் வந்து வீடுங்கிறத நான் வசிக்கிற இடங்கிற அப்படிங்கிறதுனால வீட்டை குறிக்கக்கூடிய இடம் நாலாம் இடம். அந்த நாலாம் இடம் தான் அவர் எந்த மா எந்த வகையான வீட்டில் வசிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லும். இப்போ ஒருத்தருக்கு நாலாம் அதிபதி நாலாம் வீட்டில் ஒரு சுபகிரகம் இருக்குது அப்படின்னாலும், நாலாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு வந்து சொந்த வீட்டில் வசித்தா யோகம். அவங்களுக்கு இருக்கிறதே வீடு பெரிய வீடாக அமைஞ்சிருக்கும். அந்த வீட்லேயே பரம்பரையாக வசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டினியூவாகவே நல்ல நல்ல லெவலில் இப்போ அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து பிரச்சனையே இல்லை. அவங்க வந்து சொந்த வீட்டில் வசிச்சுக்கலாம். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இதே ஒருத்தருக்கு வந்து நாலாம் இடத்துல பாவகிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறது, குறிப்பாக குறிப்பாக நாலாம் வீட்டில் கேது உட்காந்துருக்கிறது, ராகு உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பு உள்ளவர்களுக்கு அந்த நாலாம் அதிபதி போய் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக சொந்த வீட்டில் வசிக்கிறதை தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு சொந்த வீட்டில் வசிக்கும்போது அவங்களுக்கு பெரிய நன்மை இருக்காது. அவர்களுக்கு இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே உடல்நிலை பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழில் அமையாதது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். காசு பணம் மிச்சமாகாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன, ராகு கேது அப்படிங்கிறது வந்து அவை நிழல் கிரகங்கள். ரெண்டாவது, அவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அவர்கள் க அதாவது சொந்த வீடற்ற கிரகங்கள் அப்படிங்கிறதுனால அந்த கிரகங்கள் அந்த நாலாம் வீட்டில் இருக்கும்போது, அதாவது ராகு கேதுகள் நாலாம் வீட்டில் இருக்கும்போது அவர்கள் சொந்த வீட்டில் வசிக்க அனுமதிக்காது. சொந்த வீட்டில் வசிக்கிற போது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ தான் நீங்கள் வீடு வந்து கரெக்டாக வாஸ்துப்படி இருந்தாலும் அந்த வீட்டில் வசிக்கிறப்போ பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்க அதே வாடகை வீட்டில் போய் வசிக்கும்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதே ராகு கேது நாலாம் வீட்டில் இருந்தாலும் அதுக்கு ஏதாவது குரு பார்வை இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் ஒரு நிவர்த்தி இருந்தால் ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லாயிருக்கும், பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற சமயத்தில் தான் நான் சொல்கிற பலன் நடக்கும். அப்போ அதே மாதிரியான அமைப்பு இருக்கும்போது இவங்க மே முடிஞ்ச வரைக்கும் வாடகை வீட்டில் சொந்த வீடே இருந்தாலும் அந்த சொந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு போய் இவங்க வேறு வாடகை வீட்டில் வசிக்கிறது நல்லது. இல்லை அண்ணன் தம்பி இருந்தாங்களா அவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்க போய் வாடகை வீட்டில் வசிக்கிறது நல்லது. ஏன்னா வாடகை வீட்டில் வசிக்கும் போது தான் இவங்களுக்கு யோகம் அதிகமாக இருக்கும், பண வரவு இருக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், எல்லாமே நல்லாயிருக்கும், நல்ல குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், வீடு மனை வண்டி வாகன யோகங்கள் அனைத்தும் சித்திக்கும், தாயாரின் உடல்நிலை நல்லாயிருக்கும், தாயார் இவர் கூட அண்ணன் அணுகிற நல்லா அணு இவருடைய ஆசீர்வாத ஆசீர்வதித்து கொண்டிருப்பார்கள். இல்லைன்னா தாயினுடைய ஆசீர்வாதம் கூட கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி நீங்கள் நாலாம் வீட்டில் வந்து கேது இருந்து ராகு கேது இருந்து நீங்கள் சொந்த வீட்டிலேயே வசித்தாலும் தாயாரினுடைய ஆசீர்வாதமே கிடைக்காம போயிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் வந்து இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து நல்ல அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ப இது. எனவே அப்போது லக்கணத்துக்கு லக்கணாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்து, லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்து லக்கணத்திலேயே லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் அவர்கள் தாராளமாக சொந்த வீட்டில் வசிக்கலாம். இல்லை நாலாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கூட வசிக்கலாம். பாவகிரகங்கள் இருந்தாலும் கூட கொஞ்சம் வீடு அந்த வந்து இப்போ நாலாம் வீட்டில் பாவ வேறு பாவகிரகங்கள் இருந்தாலும் கூட நாலாம் அதிபதி நல்லா இருந்தாருன்னா அவங்க வீடு கொஞ்சம் சிம்பிளாக இருக்குமே ஒழிய மற்றபடி அவங்க சொந்த வீட்டில் வசிச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ராகு கேதுகள் இருக்கும்போது தான் குறிப்பாக நம்ம வாடகை வீட்டில் போய் வசிக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க அதைத்தான் அந்த கிரகங்கள் ஏற்றுக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரியே சரி சரி அது இல்லை நாலாம் வீட்டில் ராகு கேது இல்லை அப்படின்னாலும் கூட ராகு ராகு கேது இல்லை அப்படின்னா கூட அவங்க வந்து பிரச்சனை இல்லை. அவங்க வீடு தான் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், அந்த வீட்டில் அவங்க வசிச்சுக்கலாம். வீடு வீடு வேணால் கொஞ்சம் கூட குறைய சிம்பிளாக ஓட்டு வீடு அந்த மாதிரிலாம் சில பேர்த்துக்கு அமையும், அந்த சனி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது. அதனால் மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போது நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை நம்ம வந்து வாடகை வீட்டில் வசிக்கணுமா அல்லது சொந்த வீட்டில் வசிக்கணுமாங்கிறத நம்மளுடைய ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து முடிவு செய்து இருந்துக்கணும். இதில் இன்னும் வேறு சில அமைப்புகள்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம் வாய்ப்பு கிடைக்கும்போது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.